இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெக்னாலஜின்றது ஒரு ஆல் பர்வேசிவாக வந்துடுச்சு. கடவுளோட டெக்னாலஜின்றது ரொம்ப முக்கியமாயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்கிட்ட ஒரு போட்டி வச்சாங்களாம். இந்த சூப்பர் கம்ப்யூட்டருக்கு தெரியாத பதிலே கிடையாது, எந்த கேள்வி வேணால் கேட்கலாம் அப்படின்னு சொல்லுவதாக ஒரு கதை அந்த காலத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஐசாக் ஆசிமோ சயின்ஸ் ஃபிக்ஷன் எழுத ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று இருக்கக்கூடிய ஸ்டீஃபன் ஹாக்கிங் இப்போ இல்லை அவர், இவங்களுடைய காலகட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் அட்வான்ஸுன்றது ரொம்ப பெரிய விஷயமா பார்க்குறாங்க. இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்கிட்ட அவங்க கேள்வி கேட்கும்போது ஒவ்வொரு கேள்வியும் அது பதில் சொல்லிகிட்டே வருது. இது வரைக்கும் இல்லாத ப்ரைம் நம்பர் எது? ஒரு ப்ரைம் நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைம் நம்பருன்றது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தன்னாலையும் மற்றும் 1 அப்படின்ற எண்ணிக்கையாலையும் டிவைட் ஆகிறது மட்டும்தான் ப்ரைம் நம்பருன்னு சொல்லுவாங்க. லோயஸ்ட் ப்ரைம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 1, அடுத்த ப்ரைம் நம்பர் பார்த்தீங்கன்னா 3, இது மாதிரி 3ன்ற நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆல் டிவைட் ஆகும், 1ஆல் டிவைட் ஆகும், மற்ற வேறு எந்த நம்பராலையும் டிவைட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயே அந்த எண்டில் போய் ப்ரைம் நம்பர் என்ன, ஹையஸ்ட் ப்ரைம் நம்பர் என்ன கேட்டிங்கன்னா 5-10 வருஷம் கூட ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் தேடும். அதையே வந்து நொடி பொழுதில் அது கொடுக்க ஆரம்பிக்குதாம். அப்போ ஃபைனலாக இவங்களுக்கு சந்தேகம் வருது. அப்போ வந்து அந்த சூப்பர் கம்ப்யூட்டரை பார்த்து அவங்க கேள்வி கேட்குறாங்களா, நீ யாருன்னு சொல்லி கேட்குறாங்களாம். அது கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு நான் கடவுள்னு சொல்லி அது சொல்லுதான். அந்த அளவுக்கு நீங்கள் டெக்னாலஜி முன்னேறிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். டெக்னாலஜியை நம்ம வந்து குறை சொல்லி டெக்னாலஜி வேஸ்ட்டு, டெக்னாலஜினால் பிரச்சனைன்றதை விட இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் அடாப்டபிலிட்டின்னு சொல்லுவாங்க. நம்மளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியலன்னா அந்த பிரச்சனையுடன் அண்டி போய் அதை எப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்கு அட்வான்டேஜாக மாற்றிக்கணுன்றதை கற்றுக்கணும் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். டெக்னாலஜியில் எப்பவும் போல் எந்த விஷயங்கள் எடுத்தாலும் ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். 40 வருஷத்துக்கு முன்னாடி டெக்னாலஜி இல்லையா, அப்போ டிவி இருந்தது. 70 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ ஒன்று இருந்தது. 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இருந்தது. அப்போ எலக்ட்ரிசிட்டி கிடையாது. எலக்ட்ரிசிட்டி ஒரு டெக்னாலஜியாக பார்க்கும்போது எலக்ட்ரிசிட்டி வந்துடுச்சு, இனிமேல் மனுஷன் சோம்பேறியாக மாறி விடுவான். ஃப்ரிட்ஜு வந்தது, உடனே என்ன சொன்னாங்க, இனிமேல் வந்து எல்லாரும் சமைக்க மாட்டாங்க, எல்லாரும் வந்து வாங்கி எல்லாத்தையும் உள்ளே வச்சுருவாங்க. எந்த டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த முக்கியமாக ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்கு ஆன்மீகம் போன்ற சார்ந்த விஷயங்கள். இப்போ இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எதன் மூலமாக நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்? நேரடியாக வந்து உங்கள் வீட்டில் உட்காந்து 1:1 நான் பேசிகிட்டு இருக்கேன் இல்லை, கேமராவில் ஒரு நண்பர் பதிவு செய்கிறார், இதை ஒரு எடிட்டர் அப்புறமா ஒருத்தர் இதை ப்ராசஸ் பண்ணுறாரு, இதை சங்கரா சேனலில் வந்து டிவியில் வந்து அப்புறம் போடுறாங்க. இது எல்லாமே எங்கேருந்து வருது? அவங்க சேட்டலைட்டில் ஹுக் பண்ணுறாங்க, அங்கேருந்து இது டவுன்லோட் ஆகுது. உங்கள் வீட்டில் நீங்கள் உட்காந்த இடத்துல உட்காந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பார்க்குறீங்க. இதற்கு டெக்னாலஜி நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லையா?
எங்களுடைய Heartfulness மூமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி அடாப்டேஷன்றது ரொம்ப ஜாஸ்தியாக வச்சுருக்கோம். இப்போ உதாரணத்திற்கு எங்களுடைய பயிற்சி முறையில் உங்களுக்கு இந்த பயிற்சியை சொல்லி கொடுக்கக்கூடியவர்களுக்கு பேர் பயிற்சியாளர்கள், ஆசிரியர்கள் இல்லை ப்ரிசெப்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களுடைய எதிரில் உட்கார்ந்து தியானத்தை எப்படி செய்வது அப்படின்றத முதல்ல புரிய வச்சு, அதுக்கப்புறம் நம்ம முன்னாடியே ஒரு எபிசோடில் சொன்ன மாதிரி இதை எக்ஸ்பீரியன்ஷியல் அனுபவமாக எப்படி மாற்றுவதுன்றதை உங்கள் முன்னாடி உக்காந்து தியானத்தின் மூலமாக பிராணாகுத்தியை உங்களுடைய இதயத்தில் செலுத்துவதன் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறார். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்காங்க சார், அப்போ 800 கோடி மக்களும் நாளைக்கு தியானம் செஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த 800 கோடி மக்களுக்கும் சொல்லிக் கொடுப்பதற்கு பயிற்சியாளர்கள் வேண்டாமா? கண்டிப்பாக வேணும். ஆனால் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். எப்படி யூஸ் பண்ணுறோம்? இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய பயிற்சி முறையில் Heartfulness ஆப்னு ஒன்று இருக்குது. நம்ம ஏற்கனவே பல முறை இதை சொல்லியிருக்கோம். நீங்கள் அநேகமாக நிறைய பேர் யூஸ் பண்ணதாக கூட எங்களுக்கு தகவல்கள்லாம் அனுப்பிச்சிருக்கீங்க. இந்த Heartfulness ஆப்பில் என்ன பண்ணுது, எனக்கு நான் வந்து இப்போ வந்து ஏதோ ஒரு கண்காணாத ஒரு ஊரில் இருக்கேன், என்னுடைய பக்கத்தில் யாருமே பயிற்சியாளர்கள் இப்போதைக்கு இல்லை. உடனடியாக நான் இந்த Heartfulness ஆப்பை இன்றைக்கி வந்து வீடு வீடு இப்போ எந்த இடத்துல பார்த்தாலும் உங்களுக்கு இன்டர்நெட் இருக்குது, ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இந்த ஆப்பை நான் டவுன்லோட் பண்ணி iOSலேயோ இல்லை ஆண்ட்ராய்ட்லேயோ டவுன்லோட் பண்ணி இதில் உள்ளே போய்ட்டு அந்த ஆப்பை நான் ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு ஒரு தனி தியானம் வேணும்னு சொல்லி கேட்குறேன். அட்வான்டேஜ் என்னென்னா, எங்களுடைய சிஸ்டமில் இன்றைக்கி உலகளாவி 18,000 20,000 பயிற்சியாளர்கள் ஆல்ரெடி இருக்காங்க. வருஷா வருஷம் 2,000 3,000 பேரை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேர் வரப்போகிறாங்க உள்ளே. எதற்காக? இவங்க அத்தனையுமே தன்னார்வல தொண்டர்கள். ஆன்மீகத்தை தேடுபவர்களுக்காக வீடுதோறும் சென்றோ இல்லை ஒரு இன்ஸ்டிடியூஷன்லேயோ இல்லை பல பயிற்சி கூடங்கள்லையோ போய் தியானத்தை சொல்லிக் கொடுக்குறவங்க. கவர்மெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், காலேஜஸுக்கு சொல்லித்தரோம், ஸ்கூல்ஸுக்கு சொல்லித்தரோம். இன்றைக்கி டெக்னாலஜிக்காக நீங்கள் அடிக்ட் ஆகிருக்கக்கூடிய யூத்துக்கு கூட அந்த டெக்னாலஜி மூலமாக உள்ளே போய் அவங்களுடைய உள்ளத்தையும் அவங்களுடைய இதயத்தையும் நல்ல விஷயத்தில் மாற்றி வைக்கிறதுக்கு கூட இந்த விஷயங்கள் நான் யூஸ் பண்ணுறோம். இந்த ஆப்பை யூஸ் பண்ண உங்களுக்கு என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தனி தியானத்தை எடுத்துக்கிறீங்க. பெரிய பெரிய இடங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது யூடியூப் மூலமாக இந்த ப்ரோக்ராமை டைரெக்டாக நாங்கள் காட்டுறோம். இதே தான் இதை நீங்கள் சேனல் மூலமாக இதை ஒரு ப்ரோக்ராமை இன்றைக்கி மட்டும் இல்லை மீண்டும் மீண்டும் பார்க்கணும். அவங்களுடைய டிவி சேனலில் நாளைக்கு OTTயில் கூட வரலாம். இதை நீங்கள் பார்க்கும்பொழுது நல்ல விஷயங்களையும் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே ரோடு தான் ஆக்சிடென்ட் பண்ணுறவனும் கார் ஓட்டுறான், ஒழுங்காக காரை ஓட்டுறவனும் கார் ஓட்டுறான். அப்படின்னா ஆக்சிடென்ட் பண்ணுற எல்லாத்தையும் கார் என்ன எடுத்துட முடியுமா? முடியாது. இதே மாதிரி இந்த டெக்னாலஜின்ற ஒரு விஷயத்தையும் ஆன்மீக முன்னேற்றத்துக்கு யூஸ் பண்ண முடியுன்றது எங்களுக்கு நல்லாவே புரியுது. ஒருத்தர் ஒரு நல்ல விஷயத்தை பற்றி ஒரு உபன்யாசம் சொல்கிறாரு, அந்த உபன்யாசத்தை நம்ம இன்னைக்கு வீட்டிலேயே உட்காந்து எப்படி கேட்க முடியுது? அது ரெக்கார்ட் ஆகி ஒரு MP4 file ஆகவோ, ஒரு ஆடியோ ஃபைல் ஆகவோ, ஒரு வீடியோ ஃபைல் ஆகவோ, ஒரு தொலைக்காட்சியின் மூலமாகவோ இல்லை ஒரு OTT platform மூலமாகவோ யூடியூப் மூலமாக என் வீட்டுக்கு வருது. இது அனைத்துக்குமே பார்த்திங்கன்னா டெக்னாலஜி உதவியாக இருக்குது. ஆனால் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா, மாடரேஷன் சொல்லுவாங்க. எதையுமே வந்து ஒரு எடுத்து பார்த்து சரி நிலைக்கு கொண்டு வந்து வாழ்க்கை அணுகிறது தான் மாடரேஷன். எந்த அளவுக்கு எது வேணுமோ, Tamil அழகாக சொல்லுவாங்க, அளவுக்கு மீறினா அமிர்தமும் விஷம்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு டெக்னாலஜி வேணும், எந்த அளவுக்கு டெக்னாலஜி நான் உள்ளே வாங்கி என்னுடைய வாழ்க்கைக்கு நான் அதை அனுசரணையாக மாற்றிக்கணுன்ற உண்மையான பகுத்தறிவு நமக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் டெக்னாலஜி ஆன்மீகத்துக்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம அதை அட்வான்டேஜாக பார்க்க முடியும். இதே மாதிரி தான் நீங்களும் பார்க்கணும். எப்படி ஒரு அன்னப்பட்சி வந்து தண்ணியும் பாலும் கலந்திருக்கும் பொழுது தண்ணீரை விட்டு பாலை மட்டும் குடிக்குதோ, இதே மாதிரி டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு நமக்கு எது உதவியாக இருக்கிறது, என்னுடைய குறிக்கோளை நோக்கி நான் போகும்பொழுது எந்த டெக்னாலஜி நான் எப்படி யூஸ் பண்ணுன்ற ஒரு கிளியரான ஒரு திங்கிங் எனக்கு வர ஆரம்பிக்குது. இது நான் ஒரு பெரிய ஆக்சுவலாக அட்வான்டேஜாக தான் சார் பார்க்குறேன்.